தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை: வீட்டின் நுழைவாயில், அதாவது தலவாசப்படி நிலவாசப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த இடத்துல ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா கருப்பு கயிறில் படிகார கல் கட்டி விடுவாங்க. ஸோ இது டிஸ்டியை போக்குமானா கண்டிப்பாக போக்குங்க. என்ன வல்லன்மை உண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டிற்கு எதிர்மறை சக்திகள் நுழைய விடாமல் தடுக்கக்கூடிய அமைப்புகள் இந்த படிகார கற்களுக்கு உண்டுங்க. படிகார கல்லிற்குள் இருப்பதாக அந்த ஒரு இது உண்டுங்க. அறிவியல் ரீதியாக உங்களுக்கு புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அது ஆன்டிசெப்டிக் போன்ற செயல்படுவதன் மூலமாக நோய் கிருமிகளை அகற்றும். அதுதான் இந்த சேவிங் பண்ணுற கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த பார்பர் ஷாப் அந்த மாதிரி கடையில் பார்த்தீங்கன்னா, இந்த சலூனில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளையாக படிகார கல் வச்சுருப்பாங்க. இந்த சேவிங் பண்ணிவிட்டு இங்கே போட்டு விடுவாங்க. ஸோ அப்போ அந்த காயம் இருந்தாலும் ரத்தம் வந்தாலுமே இது போட்டு இப்படி தேய்க்கும் போது என்ன ஆகும்னா அது அப்படி நின்றுக்குங்க. அந்த வந்து செப்டிக் ஆகாமல் இருக்கிறதுக்கு அப்ளை பண்ணுறதுங்க. ஸோ அது ஆன்டிசெப்டிக் வராமல் இருக்க அதை அப்ளை பண்ணுறது. அதே போல் தான் வீட்டுக்குள்ளே கெட்ட கிரகங்களை உள்ளே வந்து தாட்டாமல் இருக்கிறதுக்கும் இந்த படிகார கல்லுகளை நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த கருப்பு கயிறில் கட்டும்போது கண்டிஷ்டி நீக்கிற அமைப்புகள் இதுக்கு வந்து இயற்கையாகவே ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதனால தான் நமது பெரியவர்களும் படிகார கல்லை கட்டுவதால் திருஷ்டி தோஷங்கள் எதுவும் அண்டாமல் இருக்குன்னு சொல்லி வச்சாங்க. ஸோ அத்தனையுமே ஒரு மருத்துவ குணங்கள் இருந்ததுங்க. இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு செயல்படுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.